அன்பானவர்களே, இன்றைக்கு எட்நூறு கோடி மக்கள் உலகத்தில் இருக்கிறாங்க. எழுநூத்தி ஐம்பது கோடியிலிருந்து எட்நூறு கோடி மக்கள். எட்நூறு கோடி மக்கள்லையும் இன்றைய புள்ளி விவரம் என்னண்டா, சொந்த டாய்லெட் இருக்கக்கூடியவங்க வீட்டுல நானூத்தி ஐம்பது கோடியிலிருந்து அஞ்சூறு கோடி மக்கள் தான் சொந்த டாய்லெட். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு எழுநூறு கோடி மக்களுடைய கையில MOBILE PHONE இருக்கிறது. MOBILE PHONE இல்லாம எங்களுக்கு ஏலா. அந்த மொபைல் போனை மிஸ்யூஸ் பண்றது தான் பிரச்சனை. ஒரு நாளைக்கு ஒருத்தன் அவன் பொக்கெட்ல இருந்து ஆக குறைஞ்சது தொண்ணூறு விடுத்தங்கள் தன்னுடைய மொபைல் போனை எடுத்து செக் பண்றானா. ஃப்ரிட்ஜுக்குள்ளால ஒன்றுமே இல்லாட்டியும் ஃப்ரிட்ஜை திறந்து பார்க்கிறது மாதிரி என்னுடைய பொக்கெட்ல இருக்கக்கூடிய மொபைல் போனை நான் எடுப்பேன், மறுவ உள்ளுக்கு போடுவேன், எடுப்பேன், மறுவ உள்ளுக்கு போடுவேன். ஆக குறைஞ்சது சாதாரண ஒரு மனிதன் தொண்ணூறு விடுத்தங்கள் தன்னுடைய மொபைல் போனை செக் பண்றான். ஒரு நாளைக்கு நாலரை மணித்தியாலங்கள் சாதாரண MOBILE PHONE யூஸ் பண்ணக்கூடியவன் அவருடைய மொபைல் போனை யூஸ் பண்றான். பதினஞ்சு மணித்தியாலங்கள் மொபைல் போனை யூஸ் பண்றவனும் இருக்கிறான். அன்பானவர்களே, ஒரு ஆச்சரியமான தகவல் கிடைத்தது. என்ன தெரியுமா? இன்றைக்கு உலகத்துல MOBILE PHONE எங்கட கைக்கு வாரத்துக்கு ரெண்டு பேர் தான் காரணம். ரெண்டு பேர். மொபைல் போனுடைய ரெவல்யூஷன் உலகத்துல உருவாகிறதுக்கு ரெண்டு பேர் காரணம். முதலாவது C E O F C E O of Apple. Apple நிறுவனத்தினுடைய சிஇஓ ஆன சுப்ஹானல்லாஹ் ஜாப்ஸ் என்று சொல்லக்கூடியவன் தான் முதலாவது. இரண்டாவது founder of Microsoft Bill Gates. இந்த ரெண்டு பேர் தான் உலகத்தில் மொபைல் போனுடைய ரீச்சபிள் உருவாக்கினாங்க. இன்றைக்கு நாங்க நீங்க எல்லாரும் MOBILE PHONE யூஸ் பண்றோம்டா, அதுக்கு இந்த ரெண்டு பேரும் தான் காரணம். இவர்கள் ரெண்டு பேரும் கூறுகிறார்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட், என்னுடைய வீட்டிலையும் குழந்தை இருக்கிறது, எனக்கும் பிள்ளைகள் இருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், என்னுடைய வீட்டுக்குள்ளால் இருக்கக்கூடிய என்னுடைய குழந்தைகளுக்கு மொபைல் போனை நான் கொண்டு வந்தவன் நான், மொபைலுடைய புரட்சி உண்டு பண்ணினவன் நான். சுப்ஹானல்லாஹ், அவன் சொல்றான், மொபைலுடைய புரட்சி உலகத்தில் உண்டு பண்ணினவன் நான், என்னுடைய வீட்டுக்குள்ளால் எனக்கும் குழந்தைகள் இருக்கிறது. பன்னிரண்டு வயது கடக்கும் வரைக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் மொபைல் போனை தொடர்ந்து கூட கொடுக்கல, மொபைல் போனை தொடர்ந்து கூட கொடுக்கல. அன்பானவர்களே, ரெண்டு வயசு புள்ள மொபைல் போனை யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறது. பக்கத்திலிருந்து வாப்பா உம்மாவும் எனக்கு கூட MOBILE PHONE யூஸ் பண்றதுக்கு ஏடா எந்த ரெண்டு வயசு புள்ள MOBILE PHONE யூஸ் பண்ணுதப்பா, எவ்வளவு சந்தோஷம். அன்புக்குரியவர்களே, சுபஹானல்லாஹ், நாங்க டிராபிக்கு போயிட்டு இருக்கிறோம். ரோட்ல போகிற நாலு டிராபிக் பிளாக்ல நாலு கலர் இருக்கும். Red colour, blue colour, yellow colour, green colour, நான்கு விதமான நிறங்கள் இருக்கும். எங்கட MOBILE PHONE எடுத்து பாருங்க, ஏன் அந்த நாலு நிறங்கள் போடப்பட்டிருக்கிறது? என்னதுக்கு? ஒரு மனிதனுக்கு பிடிச்ச நாலு கலர் தான் உலகத்தில். சிவப்பும் பச்சையும் நீலமும் மஞ்சளும். மொபைல் போனுக்குள்ள பாருங்க, பேஸ்புக் எடுத்தா ப்ளூ கலர், யூடியூப் எடுத்தா ரெட் கலர், வாட்ஸ்அப் எடுத்தா கிரீன் கலர். அன்பானவர்களே, இன்றைக்கு உலகத்துல MOBILE PHONE என்பது எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றால், ஒரு சின்ன குழந்தையில இருந்து மூத்தவன் வரைக்கும் அவனை அட்ராக்டிவ் பண்ணக்கூடிய அளவுக்கு, அவனை ஈர்த்து எடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த MOBILE PHONE உருவாக்கப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இன்றைய டாக்டர்ஸ் மார் கூறுகிறார்கள், இந்த மொபைல் யூசிங்கால, இந்த மொபைலுடைய ரேடியேஷனால இன்றைக்கு அதிகமான பேருக்கு இன்றைக்கு பிரைன் கேன்சர் வந்திருக்குது, பிளட் கேன்சர் வந்திருக்குது, ஸ்கின் கேன்சர் வந்திருக்குது, படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய சிந்தனையை நாசமாக்கி இருக்குது. இன்றைக்கு எங்களுக்கு விளங்குதில்லை.